திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருள்மிகு பெரிய ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மாட்டுப்பொங்கலையொட்டி கோ பூஜை விழா. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருள்மிகு பெரிய ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மாட்டுப்பொங்கலையொட்டி கோ பூஜை விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. ஆம்பூர் ஏகஸ்பா பகுதியில் அருள்மிகு பெரிய ஆஞ்சநேயர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆஞ்சநேயர் சனிபகவானை காலில் மிதித்தபடி காட்சியளித்து வருகிறார். இத்திருக்கோயில் இந்து சமய அறநிலை துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. இக்கோயிலில் கோசாலையில் சுமார் 15க்கும் மேற்பட்ட காளை மாடுகள், பசு மாடுகள், கன்று குட்டிகள் உள்ளன. இங்கு மாட்டுப் பொங்கலையொட்டி கோ சாலையில் உள்ள அனைத்து மாடுகளுக்கும் தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்யப்பட்டு புது கயிறுகள் மாற்றப்பட்டு மஞ்சள் குங்குமம், பலூன் கட்டப்பட்டது. இதை அடுத்து கணபதி பூஜையும் கோ பூஜையும் நடைபெற்றது. கோ பூஜையில் பக்தர்கள் பசுவின் கால்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கி வழிபட்டனர். இதனை அடுத்து ஆலய அர்ச்சகர் வெங்கடரமணன் அனைத்து காளை மற்றும் பசு மாடுகளுக்கு தீபாரதனை காட்டினார். மாடுகளுக்கு தீவன உணவு வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பசுமாட்டினை வணங்கிச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள் ஸ்ரீதர், தினேஷ், குமார், அருண்குமார், பிரேம்குமார், ஹரி கேசவன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.